இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்கால 18ஆம் ஞாயிறில் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் கொடுக்கின்ற மைய சிந்தனையானது இறைவனின் பராமரிப்பில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதுதான். 2 நாட்களுக்கு முன்னதாக எனக்கு தெரிந்த தோழி ஒருவர், ஃபாதர், என் வாழ்க்கையில் தாங்க முடியாத அளவு வேதனையும் துன்பங்களும் துயரங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றன. ஏன் இயேசு அதனை என்னிடமிருந்து அகற்ற மாட்டேன் என்கிறார்? என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்க மாட்டேன் என்கிறார். இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை என்று அவர் புலம்பிக் கொண்டிருந்தார். எனக்கு அத்தனை துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய வலு என்னிடமில்லை. அவர் கண்களை மூடிக்கொண்டு நான் துன்பப்பட விட்டுவிடுகிறாரோ என்று நான் உணர்கிறேன். ஆனாலும் நான் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அவர் சுகம் கொடுப்பார், என் மன்றாட்டுக்களை கேட்பார், என் வேதனைகளை அவர் தீர்த்து வைப்பார், என் காயங்களை அவர் ஆற்றுவார் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றேன். ஆனாலும் என் வாழ்க்கை முழுவதும் இந்த துன்பத்தில் தான் கழிக்க வேண்டும் போலவே தோன்றுகிறது. என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது இல்லை, என் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் வேதனை, காயங்கள், துன்பங்கள் தான். இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்று அவர் வேதனையோடு தெரிவித்திருந்தார். நான் அவருக்கு ஆறுதல் கூறும் விதமாக, கவலைப்படாதே, உன் துக்கம் சந்தோஷமாக மாறும், இறைவன் கூறுகிறார் என்று சொன்னேன். அவரும் சொன்னார், ஆம் ஃபாதர், அந்த நம்பிக்கையில்தான் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். என்றாவது ஒரு நாள் என் துன்பங்கள் முடிவுக்கு வரும், இறைவன் என்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பார் என்ற நம்பிக்கையோடு இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலும் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது என் மனதையும் வாட்டியது. அன்பிற்குரியவர்களே, இந்த மனித வாழ்க்கையில் இறைவன் நம்மை எல்லா நிலைகளிலும் நம்மை பாதுகாத்து வருகிறார் என்ற உணர்வை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் இறைவன் தன் உணவை கொடுத்து நம்மை தேற்றுகிறார், ஆன்மீக பலத்தை கொடுக்கிறார். நாம் அவருடைய இறை பராமரிப்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற சிந்தனையை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். கிறிஸ்தவ வாழ்விற்கு ஆதாரமும் அடித்தளமுமாக இருப்பது இந்த திருவிருந்துதான். என்னை இறை பராமரிப்பிற்குள் கொண்டு வருவதும் இந்த ஆன்மீக உணவுதான் என்கிறார்கள் பல புனிதர்கள். இந்த வார்த்தைகளை நம்மில் எத்தனை பேரால் சொல்ல முடியும்?
தனி மனிதன் ஒருவருக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. அதாவது இந்த சமுதாயத்தில் வாழும் அனைவருக்குமே உணவு கிடைக்க வேண்டும், உணவு கொடுக்கப்பட வேண்டும் என்பதாகும். எனவேதான் நமது நாட்டை, நமது மாநிலத்தை ஆண்ட சில தலைவர்கள், குறிப்பாக காமராஜர் போன்றவர்கள், படிக்க வருகின்ற பிள்ளைகளுக்கு உணவு இல்லாததால் பள்ளிக்கு வருவதில்லை என்பதை உணர்ந்து அவர்களுக்கு தேவையான மதிய உணவை அவர் கொடுத்தார். இப்பொழுது உள்ள அரசாங்கம் காலை உணவையும் கொடுப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, மனிதர்களிடம் பலவிதமான பசி இருப்பதை பார்க்கலாம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். இந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லோருமே உயிர் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறோம். யாரும் இறக்க வேண்டும் என்று விரும்புவது கிடையாது. ஒருவேளை ஆதங்கத்தில் நாம் புலம்புவோமே தவிர ஏன்தான் உயிர் வாழுகிறோமோ, இவ்வாறு வாழ்வதற்கு பதிலாக செத்து போய்விடலாம் என்று சொல்வார்களை ஒழிய அவர்களும் கூட வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் பசி வருகின்ற பொழுது ஒரு சில பேர் எப்படியாவது திருடியாவது உண்ண வேண்டும் என்று நினைத்து சில திருடுவதையும் நாம் பார்க்கலாம். இது உணவிற்கான பசி. அன்பிற்குரியவர்களே, இந்த பசி வந்தபோதுதான் இஸ்ராயேல் மக்களும் கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கின்றார்கள். எங்களையே நீர் அழைத்து கொண்டு வந்தீர், எங்களை சாகடிக்கவா அழைத்து கொண்டு வந்தீர், நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு வந்தோமே, அது உனக்கு பொறுக்கவில்லையா என்று கடவுள் மீது கோபப்படுவதை நாம் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பொருள் மீது பசி. பல பேர் இந்த பசியினால் அவதிப்படுகின்றார்கள். அடுத்த வீட்டில் இருக்கும் பொருட்கள் என் வீட்டில் இல்லையே, எனக்கும் அதுபோன்ற பொருட்களால் என் வீட்டை நிரப்ப வேண்டும் என்று நினைப்பவர்கள் பல பேர். இதிலும் சிலர் சில பொருட்களை திருடி மாட்டிக்கொள்வதும் உண்டு. இது அத்தியாவசிய பொருட்கள் கிடையாது. ஆனாலும் அவர்களுக்கு அது இல்லாதது ஏதோ ஒரு வெறுமையை கொண்டு வருவதை நாம் பார்க்கலாம். இது பொருள் மீது பசி. மூன்றாவதாக அதிகார பசியில் பலர் அலைவதை நாம் பார்க்கலாம். சிலருக்கு இந்த பசி அதிகமாக வரும். சிறிய பதவியில் உள்ளவர்கள் பெரிய பதவிக்கு வர வேண்டும் என ஆசைப்படுவார்கள். பெரிய பதவியில் உள்ளவர்கள் அதை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அவ்வாறு அதனை தக்க வைப்பதற்கு இடையூறாக யார் குறுக்கே வந்தாலும் அவர்களை அழித்து ஒழிக்கவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். இந்த அதிகார பசியை தக்க வைக்க பிறரை அழித்து வாழுகின்ற மக்களும் நம் மத்தியில் உண்டு என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். மன்னன் சவுல் அதைத்தானே செய்ய நினைத்தான். தாவீது பிரபலமானதால் எங்கே என் அதிகாரத்தை பறித்து விடுவானோ, எனக்கு பதிலாக அவன் அரசு அரியணையில் அமர்ந்து விடுவானோ என்ற பயம் சவுலுக்கு வந்ததால் தாவீதை கொல்ல நினைக்கின்றான், கொல்வதற்காக அலைந்தான் என்று பார்க்கின்றோம். இன்றும் அதே அதிகார பசியினால் நம் மத்தியிலும் பலர் இதுபோன்று அலைவதை நாம் பார்க்கலாம். இது கடந்து இன்னும் ஒரு பசி உண்டு. அதாவது சாதி பசி என்று கூறலாம், இனப்பசி என்று கூறலாம், சமய பசி என்று கூறலாம். இதுவும் பரவலான ஒன்றுதான் அன்பிற்குரியவர்களே. இந்த பசியை ஒழிக்க முடியுமா என்றால் பலரும் கூறுவது தெரியாது என்றுதான் கூறுகின்றார்கள். இது இருப்பது நல்லதல்ல என்று அவர்களுக்கு தெரிந்திருந்தாலும் உணர்ந்திருந்தாலும் நாம் வாழும் சமுதாயம் இதனை கொண்டுதான் போய்கொண்டிருக்கின்றது. சமுதாய தலைவர்கள் சிலரும் அரசியல்வாதிகளில் சிலரும் இந்த பசியினை மையமாக வைத்துத்தான் தங்கள் வாழ்க்கையை நடத்துகின்றார்கள். சில சமய தலைவர்களும் கூட இதனையே பலப்படுத்தி பயன்படுத்தி தங்கள் செல்வாக்கை வளர்த்து கொள்ள நினைக்கிறார்கள். மக்களை ஒன்றுபடுத்தாமல் பிளவுகளை கொண்டு வருகின்ற சக்தியாக இருக்கின்றார்கள் என்பதும் இந்த பசியினுடைய வெளி அடையாளமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். இதனை கடந்து இன்னும் ஒரு பசி இருக்கிறது, அதுதான் உடல் பசி. சமுதாயத்தில் உள்ள பசிகளில் இந்த உடல் பசியும் ஒன்று. இதனை காம பசி என்றும் சொல்லலாம். தன் உடல் பசியை தீர்க்க எதனையும் செய்யலாம் என்று செய்கின்றார்கள். தன் ஆசைக்கு இணங்காதவர்களை தீர்த்து கட்டவும் அல்லது உடல் பசி தீர்ந்தவுடன் எங்கே வெளியில் தெரிந்து விடுமோ என்று கொலையும் செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் மிருகமாக மாறிவிடுவதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. ஆக எல்லா பசியிலும் அதனை அடைவதற்கான எதனையும் செய்யலாம் என்ற நிலைக்கு அவர்கள் போய்விடுவதை அல்லது தள்ளப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைய வாசகங்கள் அதனை இந்த உணவும் பசிகளும் தேவை என்றாலும் அதற்கும் மேலான ஆன்ம உணவை நோக்கி நாம் செல்ல வேண்டும், போதும் என்ற மனதோடு நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இவைகள் எல்லாவற்றையும் விட இறைவன் மேலானவர். இறைவன் மட்டும் போதும் என்று வாழுகின்றவர்கள் உலக உணவுகளை பற்றி நினைக்காமல் இறை சிந்தனையில் தியானித்து இறை பிரசன்னத்தில் அதிகம் இருப்பதை நாம் பார்க்கலாம். அதனைத்தான் ஆண்டவர் கூறுகின்றார், அழிந்து போகும் உணவிற்காக நீங்கள் உழைக்க வேண்டாம், மாறாக அழியாத உணவிற்காக உழையுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார் நம் ஆண்டவர் இயேசு. குறிப்பாக நாம் சந்திக்கின்ற தொற்று நோய் காலங்களில் அல்லது பல்வேறு விதமான கிருமிகள் இந்த சமுதாயத்தை தாக்கிக் கொண்டிருக்கின்ற காலகட்டங்களில் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுப்பது வழக்கமாக என்று நாம் காணப்படுகின்ற ஒன்று. அதற்காக டோக்கன் கொடுத்தோ அல்லது பங்கு புத்தகத்தின் மூலமாகவோ ஆளுக்கு ஒரு பொட்டலம், ஆளுக்கு ஒரு பரிசு என்று கொடுக்கின்றோம். ஒருவேளை இங்கே 200 பொட்டலங்கள் இருக்கின்றன. மற்றவர்களை மனதில் கொண்டு நீங்களாக எடுத்துச் செல்லுங்கள் என்றால் என்ன நடக்கும்?
எனக்கொன்று, என் அண்ணன் குடும்பத்திற்கு ஒன்று, என் அப்பா குடும்பத்திற்கு ஒன்று அதிகம் எடுத்துச் செல்லும் மக்களைத்தான் நாம் அதிகம் பார்க்கிறோமே தவிர எனக்கு இருப்பதை எடுத்துக்கொண்டு போவோம் என்று நினைக்கின்ற மக்கள் ஒரு சில பேர்தான். இன்றைய முதல் வாசகம் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நாம் கண்முன்னால் கொண்டு வருகிறது. தன் மக்களின் பசி அறிந்து அவர்களின் முணுமுணுப்பை கேட்டு அவர்களுக்கு உணவையும் காடையையும் பொழியச் செய்கின்றார் கடவுள். ஆனால் அவர்களுக்கு ஒரு சோதனையை வைக்கின்றார். அது என்ன சோதனை? அவர்களுக்கு தேவையான உணவை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவைக்கு அதிகமாக சேர்த்து வைத்தால் அன்று இரவே அதில் புழு பூச்சி வைத்துவிடும் என்ற சோதனையை வைக்கின்றார். அதாவது அவர்கள் இறை பராமரிப்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாளைய உணவையும் எங்கள் இறைவன் கொடுப்பார் என்ற நம்பிக்கை வைத்து தங்களுக்கு தேவையான அன்றாட உணவை மட்டும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு தகுதி தேர்வை வைப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, அதாவது பேராசை கொள்ளாதே, அன்றன்றுள்ள அப்பம் உனக்கு போதும் என்ற மனப்பான்மை வேண்டும் என்ற படிப்பினையை கூறுகின்றார் ஆண்டவர். இந்த இரண்டாம் வாசகத்திலே கடந்த 2 வாரங்களின் தொடர்ச்சியாகவே அமைகின்றது. இரண்டு இலைகளில் இரண்டு இனங்கள் ஒன்றிணைந்தாலும் அவைகளின் பழைய வாழ்க்கையில் மாற்றம் இல்லாததை பவுலடியார் உணர்கின்றார். அதாவது யூத இனமும் புறவினத்தார் இனமும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒன்றாக இணைந்து வாழ்ந்தாலும் அவரவர்கள் தங்களுடைய பழைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருவதை அவர் பார்க்கின்றார். எனவே யூதர்களையும் புறவினத்தவரையும் நீங்கள் ஏற்றுக்கொண்ட புதிய வாழ்க்கைக்கு ஏற்ப உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உற்சாகப்படுத்துகின்றார். அதே சமயத்தில் புதிதாக கிறிஸ்துவின் வழியை ஏற்றுக்கொண்டவர்கள் முற்றிலுமாக கிறிஸ்துவுக்குள் வர வேண்டும். ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று வைத்து வாழக்கூடாது என்ற ஒரு செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். முதலாவது, குறிப்பாக தங்களின் பழைய தவறான இயல்பிலிருந்து புதிய இயல்பிற்கு அவர்கள் மாற வேண்டும். இரண்டாவது, அவர்களின் உள்ளமானது ஆவியினால் புதுப்பிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். மூன்றாவது, கடவுளால் கொடுக்கப்பட்ட அல்லது கடவுள் கொடுத்த அந்த புதிய இயல்பை ஏற்றுக்கொண்டவர்கள் புனிதத்திலும் நேர்மையிலும் கடவுளுக்கு உகந்த வழியில் நடக்க வேண்டும் என்று பவுலடியார் வாழ்ந்து காட்டுவதையும் அவர்கள் வாழ வேண்டும் என்று எச்சரிப்பதையும் நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியில் தன்னை தேடி வந்த யூதர்களுக்கு சில அறிவுரை கூறுகின்றார் ஆண்டவர். குறிப்பாக நமக்கு ஏதாவது தேவை என்றால் மட்டுமே சிலரை தேடி போவோம், இல்லை என்றால் நாம் அவர்களை கண்டுகொள்ள மாட்டோம். அதுபோல இயேசு செய்த புதுமைகள், குறிப்பாக இயேசு அப்பத்தை பலுகச் செய்ததை கேள்விப்பட்டு அவரோடு இருந்தால் நாம் கஷ்டப்பட தேவையில்லை, உணவும் கிடைத்துவிடும் என்ற உணர்வில் அவரை தேடி வருகின்றார்கள். அவர் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகின்றார்கள். எனவேதான் இயேசு அவர்களை பார்த்து கூறுகின்றார், நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக வயிறார அப்பங்களை உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என்று வெளிப்படையாகவே இயேசு கூறுவதை நாம் பார்க்கலாம். எனவே அவர் கூறுகின்றார், அழிந்து போகும் உணவிற்காக நீங்கள் உழைக்க வேண்டாம், மாறாக நிலை வாழ்வு தரும் அழியாத உணவிற்காகவே நீங்கள் உழையுங்கள் அல்லது உழைக்க வேண்டும் என்று எச்சரிப்பதை யோவான் நற்செய்தியில நாம் பார்க்கலாம். ஆக இந்த உணவு உங்கள் ஆசையை ஒருபோதும் தீர்த்து வைக்காது என்பதை உணர வேண்டும் என்று கூறுகின்றார். இதனை பெற நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டபோது ஆண்டவர் கூறுகின்ற செய்தி என்ன தெரியுமா? கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல். அப்படியானால் கடவுள் அனுப்பிய இயேசுவை நாம் நம்ப வேண்டும் என்ற செய்தியை அவர் கூறுவதை நாம் பார்க்கலாம். அவ்வாறு இயேசு சொன்னதை கேட்டு அதற்கும் அந்த மக்கள் அடையாளம் கேட்கிறார்கள். பாலைவனத்தில் முன்னோருக்கு வானிலிருந்து உணவு கொடுத்தது மோசே அல்ல, மாறாக என் தந்தையே என்று வெளிப்படையாக கூறுகின்றார் ஆண்டவர். அந்த உணவுதான் உலகுக்கு வாழ்வு அளிக்கின்றது என்றவுடன் உடனே அவர்கள் கேட்கின்றார்கள், எங்களுக்கும் அந்த உணவை தாரும் என்று கேட்கிறார்கள். இயேசுவோ கூறுகின்றார், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு தாகமே இராது என்று கூறுகின்றார் இயேசு. அதாவது அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் நமக்கு தேவையான அனைத்தையும் அவர் கொடுப்பார் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இறைவன் இயேசு தன் மக்களுக்கு உணவை கொடுப்பவர் மட்டுமல்ல, நமது உணவாக அவரே தன் உடலை கொடுக்கிறவருமாக வருகின்றதை நாம் பார்க்கலாம். அவரே, அதாவது பரிசை கொடுப்பவரும் அவரே, பரிசாக வருபவரும் அவரே என்பதை நாம் உணர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உணவை நோக்கியே பயணிக்க வேண்டுமே தவிர மற்ற உணவுகளை பசியை நோக்கி அல்ல என்று தெளிவுபடுத்துகின்றார் ஆண்டவர். நானே வாழ்வு தரும் உணவு என்று கூறுகின்ற இறைவனை முழுமையாய் நம்பிக்கை வைத்து பின்பற்ற வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். நம்மை படைத்த இறைவன் நம்மை பாதுகாப்பார் என்ற உணர்வோடு இறை பராமரிப்பில் நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். நாம் உயிர் வாழ்வதற்காக அவர் தன்னையே உணவாக தருகின்றார். எனவே இந்த சமுதாயத்தில் வாழும் நாம் அழிந்து போகும் உணவிற்காக அல்லாமல் அழியாத உணவிற்காக நாம் தேடி அலைய வேண்டும் என்று எச்சரிக்கின்றார். நற்கருணையே நமது வாழ்வின் ஊற்றும் உற்சவமாக இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும், முழுமையாக நம்ப வேண்டும். எதுவும் கிடைக்கவில்லை என்று கடவுளுக்கு எதிராக அந்த சகோதரியைப் போல முணுமுணுக்காமல், அவள் முணுமுணுத்தாலும் இறுதியில் நான் என் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், என் தேவையை அறிந்து அவர் ஒரு நாள் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வதைப் போல நாமும் இந்த உலகத்தில் இறை பராமரிப்பில் நம்பிக்கை வைத்து வாழ முயற்சி எடுப்போம். இறைவன் நம் தேவைகளை தீர்த்து வைக்கின்ற கடவுள். நம் தேவை என்னவென்று அவர் அறிவார். எனவே நம் தேவையை தீர்த்து வைப்பார் என்ற உணர்வோடு தேவையானது எதுவோ, அத்தியாவசியமானது எதுவோ, ஆடம்பரம் இல்லாதது எதுவோ அதனை ஆண்டவரிடம் கேட்போம். அவர் நமக்கு தேவையானதை கொடுத்து வழிநடத்துவார். அப்பேற்பட்ட வாரமாக இந்த வாரம் நமக்கு அமைய இறைவன் உங்களை ஆசீர்வதிக்க உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். உங்கள் அனைவரையும் நினைத்து பார்த்து என் திருப்பலியில் ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்காகவும் ஜெபியுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமையட்டும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து தொடர்ந்து ஆதரவு தர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். May God bless you.